யாழில் பணத்தை காலால் மிதித்த பிரபல வர்த்தகர் தியாகிக்கு நேர்ந்த கதி அதிரடி உத்தரவு. சகோதரன் அனாதையாகிவிடக் கூடாது, அதற்காக கொலை செய்தேன், இளைஞனின் அதிர்ச்சி வாக்குமூலம். வவனியாவில் முகம் சுளிக்க வைக்கும் சம்பவம், 3 வயது சிறுமியிடம் நேர்ந்த கொடூரம். இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள், யாழ்ப்பாண பகுதியில் பணத்தை பிரபல வர்த்தகர் ஒருவர் காலால் மிதிக்கும் காணொலி பதிவுகள் சமீபத்தில் சமூக ஊடகங்களில் வெளியாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் போலீசாரினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போலீஸ் தலைமையகத்தில் இருந்து வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைய யாழ் போலீஸ் பிராந்தியத்தின் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரான ஜெகத் விசாந்த தலைமையிலான குழுவினரால் மேற்படி வர்த்தகர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திற்கு நேற்றைய தினம் அழைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. அவரின் வாக்குமூலம் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக அனுப்பப்பட்டுள்ளது என்றும் தெரிய வருகின்றது. இவர் பெருந்தொகை பணத்தை தனது காலில் போட்டு மிதித்துள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இலங்கை மத்திய வங்கியின் சட்டங்களுக்கு அமைய நாணயத்தை சேதப்படுத்துவது பாரிய குற்றமாகும். எனவே இது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் உள்ள பகுதியொன்றில் பரீட்சையில் தோல்வியடைந்த இளைஞன் ஒருவர் திட்டிய தனது தாயையும் சகோதரனையும் கொலை செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. குறித்த இரட்டை கொலை சம்பவம் திருவொற்றியூரில் கடந்த 20ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. இன்றைய தினம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள இளைஞன் இளங்கலை பிரிவில் கல்வி பயிலும் 20 வயதுடைய நபர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ தினத்தன்று குறித்த இளைஞன் தனது பாட்டிக்கு 2 நாட்களில் தனது வீட்டுக்கு வருமாறு குறுஞ்செய்தி அனுப்பியதை அடுத்து தலைமறைவாகியுள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக அறிந்து கொண்ட போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு சந்தேக நபரை கண்டுபிடித்து கைது செய்துள்ளனர். மேலும் 45 வயதுடைய பெண்ணும் அவருடைய 15 வயது மகனுமே இவ்வாறு கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணையில் தனது தந்தை ஓமானில் பணிபுரிவதாக சந்தேக நபர் கூறியுள்ளார். மேலும் பரீட்சையில் தோல்வியடைந்த தன்னை திட்டியதால் தாயை கொன்றதோடு தனது சகோதரன் அனாதையாகிவிடக் கூடாது என்பதற்காக அவரையும் கொன்றதாக சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். வவனியாவில் 3 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த நபரை போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். வவனியா மாகரம்பை குளம் பகுதியில் வசிக்கும் குடும்பம் ஒன்றில் தந்தை சிறு குற்றச் செயலில் சிக்கி சிறைச்சாலையில் உள்ள நிலையில் தாயார் கூலி வேலைக்கு சென்று குடும்பத்தை பராமரித்து வருகிறார். இவ்வாறான நிலையில் தாயார் கூலி வேலைக்கு செல்லும் போது தனது பிள்ளைகளை அயல் வீட்டில் விட்டு செல்வது வழமையாக இருந்துள்ளது. இந்த நிலையில் அயல் வீட்டில் விட்டு சென்ற நிலையிலே 3 வயது சிறுமி பாலியல் தொல்லையை எதிர்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வவனியா போலீஸ் நிலையத்தில் தாயார் அளித்த முறைப்பாட்டிற்கு அமைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சிறுமி மருத்துவ பரிசோதனைக்காக வவனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.